அனைவருக்கும் வணக்கம். தூய தமிழ் இயக்க தூய தமிழ் இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா மறைமலை அடிகளார் அவர்களால். மறைமலை அடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தனது நாற்பது நாற்பதாவது வயதில் தனித்தமிழ் பற்று காரணமாக தம் பெயரை மறைமலை என்ற பெயரை வேதம், வேதம் என்றால் மறை, அசலம் என்றால் மலை என்று மாற்றிக்கொள்கிறார். மறைமலை அடிகள் என்று. வேதாச்சலம் அப்படிங்கிற பேரை தான் மறைமலை அடிகள் என்று மாற்றுகிறார். தமிழ் தூய வாதத்தின் தந்தை என குறிப்பிடப்படுபவர் இந்த மறைமலை அடிகள். தமிழில் கால ஆராய்ச்சியை முதன் முதலில் தொடங்கியவர், கால ஆராய்ச்சியின் முன்னோடி மறைமலை அடிகள் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் ஞானசாகரம் என்ற ஒரு இதழை தொடங்கி நடத்துகிறார். அதன் பின்னர் அறிவுக்கடல் என்று தனித்தமிழில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் சைவ சித்தாந்த மகா சமாசம் என்ற அமைப்பை இவர்தான் தோற்றுவிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தனது முதல் நாவலாக இருக்கின்ற குமுதவள்ளி நாகநாட்டு அரசி என்ற நூலை எழுதி வெளியிடுகிறார். இது ஜி டபிள்யூ எம் ரெனால்ட்ஸின் ஆங்கில நாவலான லீலாவின் தழுவலாக இடம்பெறுகிறது. பெரியாரின் ஆங்கில இதழாக வந்த ரிவோல்ட்டிங் ரிவோல்ட்டில் ராமாயணம் பற்றிய ஒரு தொடரை இவர் எழுதுகிறார். சிறுவர்களுக்கான செந்தமிழ் என்ற சிறுவர் பாடநூலை இயற்றியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஆசிரியர் வேலையை விட்டு சென்னை பல்லாவரத்தில் வள்ளலார் கொள்கைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்ற ஒரு அமைப்பை தொடங்குகிறார். பின்னர் தனித்தமிழின் ஈடுபாட்டால் பொதுநிலை கழகம் என்ற பெயர் மாற்றி மாற்றுகிறார். இந்நிறுவனத்தின் முழக்கம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஆகும். மறைமலை அடிகள் தனது வருமானத்தில் பெரும் பகுதியை புத்தகங்கள் வாங்கவே செலவு செய்தவராக செலவு செய்தவர். மணிமொழி நூல் நிலையம் என்னும் நூல் நிலையத்தை உருவாக்கினார். பல்லாவரத்தில் உள்ள தனது இல்லத்தில் திருமுருகன் அச்சகத்தை தொடங்கி பல நூல்களையும் இதழ்களையும் வெளியிட்டவர். அவர் இறப்பிற்கு பின் அவருடைய புத்தகங்களை கொண்டு அவரது பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் ஒரு நூலகம் தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டில் தமிழக அரசு கன்னிமாரா பொது நூலகத்தில் ஓர் இடத்தை ஒதுக்கி நூலகத்திற்கு புத்தகங்களை அங்கு வைத்து வைத்தது. நன்றி, வணக்கம்.